இயக்குனர் bhagyaraj ஒரு பயங்கரமான வீடியோ நம்ம வெளியிட போறோம், இது நாட்டையே உலுக்க போகுது அப்படின்ற மாதிரி பேசிட்டு பயங்கரமா பல்ப் வாங்கியிருக்காரு அப்படின்ற மாதிரி தான் வந்துட்டு சொல்லணும். ஒரு வீடியோ பார்த்தா அதுல எது உண்மை எது பொய் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டாவது செலிபிரிட்டிஸ் கொஞ்சம் வீடியோ போட்டா நல்லா இருக்கும். கோயம்புத்தூர் அருகே ஒரு ஆத்துல குளிக்க வருபவங்களை சில பேர் ஆத்துல முழுகடிச்சே வந்துட்டு கொல்றாங்க. அது மட்டும் அல்லாமல் அவர்களின் உடலை பாறைக்கு அடியில மறைச்சு வச்சுடுறாங்க. அதுக்கப்புறமா அவங்க உறவினர்கள் வந்து அந்த உடலை மீட்டு தர சொல்லி சொல்றாங்க. அவங்க கிட்ட இருந்து பணம் வாங்கிட்டு அந்த உடலெல்லாம் எடுத்து கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு bhagyaraj ஒரு பரபரப்பான வீடியோவில் பேசி சொல்லியிருந்தாரு. நெஞ்சு பொறுக்கதில்லையே அப்படின்ற ஒரு தலைப்புல இந்த வீடியோலாம் வெளிவந்திருந்துச்சு. சரி, bhagyaraj சொன்னது உண்மையா பொய்யா அப்படின்னு நம்ம எல்லாம் வந்துட்டு யோசிக்கிறதுக்கு முன்னாடியே காவல்துறை கண்காணிப்பாளர் இது குறித்து ஒரு பயங்கரமான விளக்கத்தை வந்துட்டு கொடுத்துட்டாங்க. bhagyaraj சொல்றத துளி கூட உண்மையே கிடையாது. இதுவரைக்கும் அந்த மாதிரி எந்த ஒரு குற்றச்சாட்டுமே அந்த ஏரியா போலீஸ் ஸ்டேஷன்ல பதிவாகவே கிடையாது. மேட்டுப்பாளையத்துல இது வரைக்குமே அந்த மாதிரி ஒரு குற்ற சம்பவம் நடந்து இறந்ததாக எந்த ஒரு பதிவும் இல்லை. சொல்ல போனா 2022 2023 அங்க எந்த ஒரு உயிரிழப்பு சம்பவமே ஏற்படவே இல்லை. அப்படின்ற பொழுது bhagyaraj பேசுறதெல்லாம் ரொம்ப பெரிய வதந்தியா தான் இருக்கு. தேவையில்லாம இப்படி வதந்தியை உருவாக்குவது மற்றும் பரப்புவது குற்றச் செயலாகும் அப்படின்னு தமிழ்நாடு இணையதளத்துல பத்ரி நாராயணன் அவர்கள் விளக்கம் கொடுத்துள்ளார். இதன் மூலம் bhagyaraj சொல்றத துளி கூட உண்மை இல்லை அப்படின்றது தெரிய வந்திருக்கு. சார் bhagyaraj சார், நீங்க வீடியோ போடுங்க, எங்களுக்கும் புரியுது நீங்க நல்ல எண்ணத்துல தான் போட்டீங்கன்ட்டு. ஆனா அதுல எந்த அளவுக்கு உண்மை இருக்கே அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு வீடியோ போட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் சார். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம Chennai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ல நீங்க பதிவு செய்யலாம்.